ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம எல்லோருக்கும் நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்மளுடைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம மீண்டு வெளியே வருவோமா, கடன் அடையுமா, திருமணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா, வீடு கட்டுவோமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய நம்மளுடைய தேவைகள் இருக்கும், நம்மளுக்கான பிரச்சனைகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். இதெல்லாம் நிறைவேறுமா, எந்த காலத்தில் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் பொதுவாக எல்லோரும் ஜாதகத்தை பார்ப்பது உண்டு, ஜோதிடம் பார்க்கறது உண்டு. அதையும் கடந்து ராசி பலன் பார்க்கறது எல்லோரும் வந்து பார்ப்போம். அதுலேயும் கிரகப்பெயர்ச்சி பலன்னா முழுமையாக எல்லாரும் 100க்கு 100 எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த கிரகப்பெயர்ச்சி பலன்லேயே அதிக நாட்கள் ஒரு ராசியில் இருந்து பலன் தரக்கூடியவங்க அப்படிங்கிறவங்க வந்து குரு, ராகு, கேது, சனி இவங்க தான். குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசியில் இருப்பார். ராகு கேது 1.5 வருடங்களுக்கு ஒரு ராசியில் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் 2.5 வருடங்களுக்கு ஒரு ராசியில் இருப்பார். இவங்க எல்லாம் இந்த காலகட்டம் முடிஞ்ச உடனே அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகி இவங்களுடைய பலன்களை கொடுப்பாங்க. பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கான காரகத்துவம், அவர்களுக்கே உரிய பொறுப்புகள், கடமைகள், இதை வந்து அவங்க நிறைவேற்றுவாங்க. அந்த வகையில் இந்த பதிவில் குரு பெயர்ச்சி, குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மே மாதம் 1ஆம் தேதி 1/5/2024 தேதி அன்று புதன்கிழமை மாலை 5:20க்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அந்த ரிஷப ராசியில் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் அந்த ராசியில் இருந்து பலன்களை கொடுக்க போகிறார். கிரகங்களில் வந்து சுபகிரகம், முழு சுபகிரகம் குரு பகவான். அதனால தான் குரு பெயர்ச்சியை வந்து எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. குரு பலன் வரட்டும், குரு பார்வை வரட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருப்பாங்க. சுபகோள் சுபகிரகம் சுபத்தை தரும் அப்படிங்கிற நம்பிக்கை. அதுவும் கடந்து கோச்சார ரீதியாக குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த ராசியில் வரும்போது மிக மேன்மையான பலன்களை தருவார் அப்படிங்கிறது வந்து ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் இந்த பதிவில் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பகவான் எதை போன்று ஒரு பலனை அடுத்து ஒரு வருட காலங்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக ஜோதிடத்தில் வந்து நிறையா உதாரணப்படுத்தி பாடல்கள்லாம் சொல்லுவாங்க. ஜென்ம குரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே வந்து கஷ்டத்தை கொடுப்பார், ஜென்ம குரு வனவாசத்தில் அப்படின்னு சொல்லலாம் சொல்லுவாங்க. பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கிற நிலையை பொறுத்து இதில் கொஞ்சம் மாறுபடும். வயது இதை கொடுத்து மாறுபடும், நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் இதையெல்லாம் கொடுத்து பொறுத்து கொஞ்சம் மாற்றம் இருக்கும். மாற்றங்கள் முழுமையாக இருக்காது, இதை போன்ற அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான். அப்போ குரு பகவான் அப்படிங்கிறது வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறனா, ஒரு நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, நல்ல பருவத்தில் இருக்கிறீங்க, ஒரு இளமை பருவத்தில் இருக்கிறீங்க, நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அந்த இளமை பருவத்திற்கே தேவையான விஷயங்களை கொடுப்பார். கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், கௌரவம், குழந்தைகள், இதை போன்ற விஷயத்தை வந்து குரு பகவான் கொடுப்பார். குரு பகவான் வைத்திருக்கிறத தானே அதை வந்து அவர் கொடுத்துருவார். ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷ காலத்துக்கு வந்து எதை கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய பார்வைகள் எல்லா கிரகங்களுக்கும் 7ஆம் பார்வை பொது. குரு பகவானுக்கு வந்து மேலும் 2 பார்வைகள் வந்து சிறப்பு பார்வைகளாக இருக்குது, 5, 9. அப்போ குரு பகவான் பார்க்கும் இடங்கள் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ குரு தன்னுடைய பார்வை பலத்தால் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம்லாம் சிறப்படையும். உங்களுடைய ராசியிலே இருக்கிறார் அப்படிங்கிறதால ஜென்ம குரு அப்படின்னு வனவாசத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. பெரும்பாலும் ஜென்மத்தில் குரு வரும்போது என்ன அப்படின்னா அதிகப்படியாக ஃப்ளெக்சிபிள், ஒரு அனைவருக்கும் தகுந்த அல்லது அனைவருக்கும் வளைந்து கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்மளுக்கு கொடுப்பார். நம்ம எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நாம் வந்து ஏமாளியாக மாறிடுவோம். இதை வந்து இப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். எல்லாரும் வந்து காட்டுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படியே இந்த காலத்தில் காட்டுக்கு போகிறது அப்படின்னா தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலே அல்லது தன்னுடைய குடும்ப தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலே இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு போகிறது, கடினமான முயற்சிகள் ஈடுபடுறது, இதுதான் வனவாசம்னா என்ன? எல்லாரையும் விட்டு தனியாக போகிறது தானே. அப்போ காட்டுக்கு போய் வேட்டையாடுறதா? வேட்டையாடுதலை வந்து அன்றைய வந்து உணவுக்கோசரம் வேட்டையாடணும். இன்றைக்கி வந்து நம்ம அதே உணவுக்கோசரம் வருவாய் அப்படின்னு பணத்துக்காக நம்ம பணத்தை வந்து வேட்டையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா வச்சுக்கலாம். அப்போ அந்த அளவில் பார்க்கும்போது எதற்காக வந்து நம்ம வந்து இதே மாதிரி ஒரு நிலை ஏற்படும்? முதல்ல வந்து ராசியிலே இருக்கார். ராசியில் இருந்து உங்களுடைய எண்ணம், செயல்பாடுகள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கான ஒரு தேவை, ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், அல்லது வண்டி வாகனங்களை வாங்கி அதன் மூலியமாக ஒரு வருவாய் இனத்தை தேடிக்கொள்ளணும். ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா அதனால் வந்து ஒரு மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். கார் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு எண்ணம் ஏற்படும். அடுத்தபடியாக முயற்சி, ரொம்ப பெருசாக வந்து முயற்சி செய்யக்கூடிய இடம் வரும். உங்களுடைய முயற்சிகளை பார்த்து பிறர் வியக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த முயற்சி இருக்கும். பெருசாக வந்து ஒரு பேர் புகழ தரும். ஆனால் அந்த முயற்சியெல்லாம் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து இருக்கும். செய்யக்கூடிய முயற்சிகள் மிக பெரிய அளவில் இருக்கும். அதெல்லாம் உயர்வு உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். அதே போன்ற பெரிய குறிக்கோளை முன்னெடுத்து அதற்கான ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம். அதை இப்படி வச்சுக்கோங்க. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவர்களுடைய தேவை புரிதலுக்கோசரம் என்ன சொல்கிறேன், ஒரு திருமணம், உங்களுக்கான ஒரு திருமணத்தை மிக பெரிய அளவில் ரொம்ப ஆடம்பரமாக அல்லது ஆடம்பரமே இல்லாமல் ரொம்ப எளிமையாக, இரண்டு வகையும் எடுத்துக்கலாம், இரண்டுமே பேசப்படும். அதே போல் ஒரு முயற்சிகளை வந்து செய்யறதுக்கான அமைப்பு, வாழ்க்கை துணைக்காக சமுதாயத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். நிறையா ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்பு வந்து இந்த காலகட்டத்தில் அமையும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா, சிறிது முயற்சி செய்தாலே ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. அது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பிறப்பு ஜாதகத்தில் வருமா வந்து கிரகங்கள் அமைஞ்சிருக்கிற நிலை இருக்கு இல்லையா, அந்த நிலையை பொறுத்தும் சிறிது மாறுபாடு இருக்கும். நீங்கள் சின்னதாக வந்து முயற்சி செஞ்சீங்கனாலும் உடனே வந்து அது திருமணத்தில் கொண்டு வந்து விட்டுரும். ஒவ்வொருத்தவங்களும் கொஞ்சம் அதிகப்படியான முயற்சி எடுக்கணும். ஒவ்வொருத்தவங்க வந்து ரொம்ப அதிகப்படியாக முயற்சி எடுக்கிற மாதிரிலாம் இருக்கும். அது வந்து அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கிற நிலையை பொறுத்து சொல்ல வேண்டியது, நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து பொறுக்க வேண்டியது. ரெண்டாவதாக ரிஷப ராசியில் உங்களுக்கு சந்திரன் இருக்கார். குருச்சந்திர யோகம் சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருக்கும். ராசின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்னா சுக்கிரனுடைய ராசி. அப்போ சந்தோஷமான மனநிலையில் உலக இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய எண்ணத்தை குரு பகவான் ஏற்படுத்துவார். அந்த எண்ணம் ஈடேறும். அதுதான் அங்கே விஷயம். அந்த எண்ணம் ஈடேறும். உங்களுடைய பெயரோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான ஒரு புகழோ உங்களுக்கு வந்து அது நல்லா இருக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயம் வந்து நல்லாயிருக்கும். முதல்ல சிந்தனை, எண்ணம் நல்லா இருக்குங்க. அதை தான் சொல்கிறேன், எல்லாம் போல் வாழ்வுன்னு சொல்கிறோம்ல. நம்ம எண்ணத்தை வந்து சீர்படுத்திடணும். இவ்வளோ உதத்து வந்து எண்ணம் திருப்பி பேசுகிறேன், ஒரு நல்லதை சொல்கிறோம் அப்படின்னா எண்ணத்தை சீர்படுத்தணும். ஒன்றுமே இல்லாமல் ஒரு மோசமான தசாபுத்தி நடந்தால் கூட இது வரைக்கும் இருந்த எண்ணம் வேறையாக இருக்கும், இப்போது எண்ணம் வந்து கொஞ்சம் வேறையாக இருக்கும். அதை தான் சொல்கிறேன், எண்ணம் வந்து மலரணும், மனம் வீசணும், மனத்திலிருந்து மனம் வீசணும், வாசனை வரணும். அந்த அளவுக்கு வந்து எண்ணம் வந்து சிறப்பாக இருக்கும், அமையும். திருமணமாகி குழந்தைகளுக்காக காத்திருக்கிறவங்க குழந்தை பேர் வரும். திருமணமானவுடன் இந்த காலகட்டத்தில் திருமணமாகிறவங்க நிறைய பேருக்கு வந்து உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தாய், தந்தை, மூதாதையர் இவங்களுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கும். இது ரிஷபராசியில் ஒரு மத்தியம பருவத்தில் இருக்கிறவங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ திருமணமாகி குழந்தைகள்லாம் பெருசாக இருக்கிறாங்கன்னா உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும், மகிழ்ச்சியை தரும். அவங்களுக்கான திருமண விஷயங்கள் முன்னின்று நடத்துவீங்க. ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு ஏற்படும். நல்ல மேன்மையான பலன்கள் இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த சின்னவங்க, நடு வயதில் இருக்கிறவங்க, மூத்தவர்கள், அது அவங்கவுங்களுடைய நிலைப்பாடு. அதை தான் சொல்ல, வயதை பொறுத்து இருக்கும். ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடத்தை பார்க்கறோம்னா இந்த ஏழாம் இடம் என்பது வந்து வாழ்க்கை துணையை மட்டும் குறிப்பதில்லை, வேறு நிறையா விஷயத்தை குறிக்கிறது. இது சமுதாயத்தை கூட குறிக்கிறது ஏழாம் இடம் தான். அப்போ இந்த சமுதாய அங்கீகாரம் கிடைக்கும், வேலை வாய்ப்புகளில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி இவர்களுடைய உறவு வந்து பலப்படும்.
உங்களுக்குள் இருந்த வேறுபாடுகள் ஏதாவது இருந்ததுன்னா, பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரும். அவர்களுக்கான ஒரு மேன்மையை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை நீங்கள் தேடிலாம் போக வேணாம். உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களை நாடி வரக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். அனைத்து ஆடம்பர பொருட்கள் வாங்கணும், அதற்கான ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து எதிர்பாராத வகையில் பெரிய கடன் கூட வாங்குவீங்க. முதல்ல ஃபஸ்ட்லேயே சொல்லிருக்கிறேன் இல்லையா, வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்தாலும் பழசை கொடுத்துட்டு புதுசாக வண்டி வாங்குறது அதே போல இருக்கும். ஒரு சில பேர் டூ வீலரை கொடுத்துட்டு ஃபோர் வீலர் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இரண்டாவது வீடு வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். பழைய வீடாக இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து பராமரிப்பு பண்ணுவீங்க. அதெல்லாம் ஒரு நல்ல ஆடம்பரமாக அலங்காரமாக செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பெண் குழந்தைகள், பெண்கள் வழியக்கி செய்யக்கூடிய முயற்சிகள். ஒரு பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும், இல்லை பொண்ணுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க பெண் குழந்தைகளுக்காக சேமிக்கக்கூடிய அளவில் யோசனைலாம் வரும். அதேமாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் ஏற்படும். பெண் குழந்தைகளுக்காக சேமிப்பீர்கள். பெரிய பணம் வந்து அந்த குழந்தைகள் மேலே டெபாசிட் பண்ணுவீங்க, அல்லது நகை ஏதாவது வாங்குவீங்க. இதை போன்ற அமைப்புகள்லாம் வந்து பெண் குழந்தைகள் சார்ந்து இருக்கும். குடும்பத்திற்காக முழுமையாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். இளைய சகோதரிகள் அவங்க வகையில் ஒரு நல்ல அனுசரணையும் அவர்களால் உங்களுக்கு மேன்மையும் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேர் இருக்கும். நம்மகிட்ட வந்து கருத்து வேறுபாடோடு இருந்தவர்கள்லாம் கூட கொஞ்சம் நம்மளை வந்து அனுசரித்து போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். எந்த காரியம் எடுத்தாலும் அதை தீர்க்கமாக யோசித்து அதில் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஆதாயம் இருக்கும், லாபம் இருக்கும், நம்மளுடைய ஆசையில் நிறைவேறும். லாபம் மட்டுமே குறிக்கோளாக கிடையாது இல்லையா? நம்ம செலவு செய்வோம், நம்ம ஆசையை பூர்த்தி செய்வதற்கான செலவுகள் இருக்கு இல்லையா? செலவு எல்லாமே தான் செலவு செய்கிறோம். ஆனால் எல்லாரும் அவங்க விரும்பின ஒரு உணவை வந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து எப்பயோ ஒரு முறை தான். அதுலேயும் ஒரு விருப்பம் இருக்கு இல்லையா? கிடைப்பதை ஒன்று சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து ஒரு வகை, வேற வழியே இல்லை இதை தான் சாப்பிட்டு தீரணும் அப்படிங்கிறது ஒரு வகை.
அப்போ நம்ம செலவு செய்கிறோம் அப்படின்னா கூட நம்ம ஹோட்டலுக்கு போயிட்டு நம்ம ஏதாச்சும் ஒன்று பிடிச்ச வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம், நம்ம கேட்டது வந்து அங்கே இருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது அனைத்தும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் வகையில் அந்த முயற்சிகளும் இருக்கும், அந்த ஆசையும் நிறைவேறும். சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம். அப்போ உணவு அப்படின்னா உணவுக்காக அப்படிங்க ஒரு உணவு ஒரு புரிதலுக்கோசரம், நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும், சாதாரணமாக எல்லாருக்கும் புரியும் அப்படிங்கிறதுக்கோசரம் அதை சொல்கிறோம். அதாவது வீண் செலவுகள் வந்து கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஏற்கனவே செலவு செய்தது அப்படிங்கிற வகையில் வந்து நீங்கள் வந்து முதலீடாக ஏதாச்சும் செஞ்சீங்கன்னா அதில் வந்து பெரிய அபரிதமான லாபம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு முதலீடாக ஒன்று ஏதாச்சும் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நல்ல லாபம் கிடைக்கும். அப்போ உங்களிடத்திலே உங்களை அறியாமல் ஒரு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். அதுதான் இங்கே வந்து மெயின். அப்போ உங்களை அறியாமல் உங்கள்கிட்ட வந்து ஒரு உற்சாக மனநிலை வந்து ஏற்பட்டுடும். நல்ல விஷயங்களை வந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்துடும். எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தெரிய வரும், உங்களுக்கு தெரியும். அதற்கு பக்கபலமாக நிறைய பேர் உங்களுக்கு வந்துடுவாங்க. உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அதில் வந்து நம்மளும் பங்கு பெறணும். ஊர் கூடி தேர் இருக்கிறது அப்படிங்கிறது சொல்கிறோம் இல்லையா, அதே போல் தான் இப்போ நீங்கள் வந்து தேர், நீங்கள் தேர். என்னங்க நான் தேரா? ஆமாம், உங்களுடைய உறவினர்களுக்கு உங்கள் குடும்பத்தினர்களுக்கு நீங்கள் தேர். உங்களை முன்னிலைப்படுத்தி உங்களை வந்து உங்களுக்கு பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து எல்லாரும் பக்கத்தில் வந்துடுவாங்க. எப்படி வருவாங்க? ஒரு ஜோதிடத்தை வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா அதை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமாக நம்ம பார்க்கணும். முன்பகுதியில் ஜென்மகுரு வனவாசம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உங்களுடைய குடும்ப தேவைக்காக, குடும்பத்திற்காக, உங்களுக்காக ஏதோ ஒரு வகையில் இது ஒரு பொதுவான ஒரு விஷயத்திற்காக, சுயநலம் இல்லை, உங்களுக்கான தனிநபருக்கான சுயநலமான விஷயம் கிடையாது. பொது நலத்திற்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களுடைய பெயருக்காக, உங்கள் குடும்பத்தின் பெருமைக்காக, உங்களுடைய குழந்தைகளுக்காக, உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக, நண்பர்களுக்காக, இந்த சமுதாயத்திற்காக, மூதாதையர்களுக்காக, தாய் தகப்பனுக்காக, பெற்றோரின் பெற்றோர்களுக்காக, அவர்களுடைய பெயர் நிலைத்து நிற்பதற்காக ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அதற்காக பாடுபட போறீங்க. அப்போ அந்த பாடுபட போறோம்னு சொல்லிட்டு தெரியுது அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற சொந்தங்களோ உங்களை சுற்றி இருக்கிற உறவுகள் வந்து உங்களை பிரித்து விட்டுருவாங்களா? நீங்கள் பிரிந்து போவீர்கள். ஆனால் அவர்கள் உங்களுடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே வந்து உங்களுக்கான வேலையை வந்து உங்களுடைய உறவினர்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து சொல்ல வர்றது. குடும்பத்தை விட்டோ உறவுகளை விட்டு ஊரை விட்டு நீங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து வெளில போகிறீங்க அப்படின்னா அந்த வெளியே போகிறது வந்து உங்களை விட உங்களுடைய குடும்பத்திற்கு மிக அதிகமான மன இறுக்கத்தையும் கஷ்டத்தையும் சங்கடத்தையும் தரும். அந்த சங்கடத்தை அவங்க எப்படி வந்து அதை வந்து அவங்க சரியாக கொண்டு போவாங்க அப்படின்னா, உங்களுக்கு எது தேவையோ அதை அவர்கள் யோசித்து செய்வாங்க. இப்போ புரியுதுங்களா? அப்போ வந்து உங்களுக்கு எது தேவை, நீங்கள் இன்னைக்கு வந்து நீங்கள் வெளில போய் ஒரு சம்பாதித்து ஒரு பணத்தை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அந்த பணம் முழுவதும் ஒரு நயா பைசா கூட வீணாகாமல் அது முழுமையாக உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன இது வாங்கினா உங்களுக்கு நல்லா இருக்கும், இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிடுவாங்க, வீணாகாது. ஆனால் நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே இருப்பீங்க. இதுக்கு பேர் தான் வந்து பரதேச வாழ்க்கை. ஜென்மகுரு வனவாசத்திலே குடும்பத்தை விட்டு பிரிந்து குடும்பத்திற்காக நாம் வந்து இது பண்ணோம். அந்த குடும்பம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கான விஷயம் கிடையாது இல்லையா? தலைமுறை தலைமுறையாக ஒரு விஷயத்தை கொண்டு போகிறது. இன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல் அதை வந்து பிரதிபலி. ஒரு சங்கடம் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் பதறிடுவாங்க. இதுதான் சென்மகுரு செய்யக்கூடிய விஷயம். என்ன அடுத்து இந்த ஒரு வருட காலமும் மிக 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 நல்ல ஒரு செயல்பாடுகளை செய்ய போறீங்க. நீங்கள் நல்ல எண்ணங்கள் உங்கள் மனசில் உற்பத்தி ஆக போகுது. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரு மேன்மையான சிந்தனை உங்கள் மனசில் உருவாக போகுது. அதற்காக நீங்கள் பாடுபட போகிறீங்க, அதற்காக நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. இப்போ இத்தனையும் உங்கள் ஒருத்தருக்கோசரம் கிடையாது, உங்களுடைய குடும்பத்திற்குடைய மேன்மைக்காக. ஏற்கனவே வந்து உங்கள் குடும்பம் வந்து ஒரு பேரை சம்பாரித்து வச்சுருக்கோம், அதை நிலைநாட்டுறதுக்காக. இப்படி பாரம்பரியமாக உங்கள் குடும்பம் வந்து ஒரு நல்ல பேரை வந்து சம்பாரித்து வச்சுருக்கோம். அந்த பேரை வந்து பெருமைப்படுத்தும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இந்த காலகட்டத்திலே அமையும். இதை போன்ற செயல்பாடுகள் மேலும் மேலும் மேன்மையடைய பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. அம்பாள் கோவிலுக்கு லட்சுமி, சரஸ்வதி இதை போன்ற சாத்வீக பெண் தெய்வ ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. இது மேலும் சிறக்கும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.